PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி 1990களில் ஒரு பத்திரிகையில் வெளிவந்த ஒரு செய்தியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களிடம் தமிழில் கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, மாநகர காவல் இது போன்ற ஆக்ஷன் படங்கள் 80க்கு முன்னாடியும் நல்ல த்ரில்லிங்கான படத்தை கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர் தமிழ் மொழிகளில் மட்டுமே நடித்திருக்கிறார். தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகளில் நடிப்பதற்காக இயக்குனர்கள் ஹாலிவுட் மற்றும் பல இயக்குனர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நீங்கள் இந்த படத்தை எனக்கு தெலுங்கில் பண்ணி கொடுங்க, இந்த திரைப்படத்தை எனக்கு ஹிந்தியில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இயக்குனர்கள் கேப்டனிடம் வந்து கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஹிந்தியில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடிச்சு கொடுங்க, தெலுங்குலையும் நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மற்ற மொழிகளிலிருந்து இயக்குனர்கள் வந்து கேப்டனிட நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. கேப்டன் சொன்ன ஒரே ஒரு பதில், இல்லை சார் நான் தமிழில் மட்டும் நடிச்சுக்கிடுவேன், இல்லை நான் உங்களுக்கு ஹிந்தியில் இவ்வளோ நடிச்சிங்கன்னா உங்களுக்கு இத்தனை கோடி தாரேன், தெலுங்குல நடிச்சிங்கன்னா இவ்வளோ பணம் தாரேன் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாலும் நான் வந்து தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகளில் நடிக்க மாட்டேன் சார், என்னை எதுவும் நினச்சிக்காதங்க, தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, நான் தமிழ்லேயே நடிச்சுக்கிட்டேன் சார்னு சொன்னோடனே அதை வேணால் நீங்கள் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள், எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து தமிழ் மட்டும்தான் நடிப்பேன், மற்றபடி உங்கள்கிட்ட என்கிட்ட பேசுங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து மற்ற மொழி படங்களில் நடிப்பது தவிர்த்து விட்டேன், தமிழ்ல எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஊறி போச்சு சார், அதனால் நான் தமிழ் மொழி மட்டுமே நடிப்பேன் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்ற மொழிகளில் நடிப்பதை ஹாலிவுட் மற்றும் டோலிவுட்டில் நடிக்கிறதை நிறுத்திவிட்டார்கள். இல்லை என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஹிந்தி மற்றும் தெலுங்கு போன்ற பல மொழிகளிலும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். எல்லோரும் வந்து கேட்டாங்க. கேரளாவில் கூட ஒரு இயக்குனர் வந்து கேட்குறார், நீங்கள் ஒரு படம் நடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு. மம்மூட்டி கூட இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வாய்ப்பு வந்தது மற்ற மொழிகளில். நான் தமிழ் மொழியில் மட்டுமே நடிப்பேன் என்று, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் அன்று ஒரு பத்திரிகையில் வெளிவந்த ஒரு செய்தி.